வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு காலை உணவு தான் அம்மா இன்றைக்கு செய்ய போகிறாங்க. இது இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான். திடீரெண்டு ரெண்டு அம்மாட்ட கேட்டு நான் என்ன சாப்பாடு செய்யுங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து இப்போ ரெண்டு நாள் இங்கேயே நிற்க வீட்டை இன்னும் போகல. சும்மா அம்மா பார்த்து போக வந்து நாங்கள் தம்பி எல்லாம் கொண்டு அவ அம்மா இன்றைக்கு காலை உணவு செய்ய போகிறாங்க. என்ன சாப்பாடு மாதிரி போகிறீங்க?
காலைமை சாப்பாடு ரவையில் உப்புமா செய்ய போகிறோம். மற்றது கஷ்டம் இல்லை, நார்மலாக செய்கிறது தான். மரக்கறியில் 2-3 மரக்கறியை சேர்த்து மற்ற தண்ணியிலையும் செய்கிறாங்க.
ம் ம்
நான் வந்து தேங்காய் பால்லாம் செய்ய போகிறோம். தேங்காய் பாலில் செய்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே அடுத்த இடம் உப்புமா செய்கிறதுக்கும் நிறைய பொருட்கள் தேவையில்லை.
அதனுடைய தேங்காய் பால்லாம் செய்ய போகிறோம் நாங்கள் வந்து.
மரக்கறி ரெண்டு மரக்கறி இருந்தாலும் செய்யலாம் என்னம்மா.
2-3 மரக்கறி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்த இடம் இந்த உணவுகள் உப்புமான்னு சொல்கிறதா இப்போ தான் பிரபலியமான இங்கே. இப்போ எல்லா சாப்பாடுமே இப்போ நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டு இப்போ இந்தியாவில் தான் அதிகமாக இந்த உப்புமான்றது பிரபலியமான நம்ம படங்கள்லையும் வந்து அப்படி தான் பார்த்துருக்கு நம்ம.
ம் ஓ
இப்போ வேறு சொல்லணும்னா எல்லா சாப்பாடும் சாப்பிட்றாங்க. இப்போ எல்லா நாடுகளும் சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்க. இப்போ அப்படி இப்போ நம்ம இடங்கள்லேயும் இப்போ இந்த சாப்பாடெல்லாம் இப்போ செய்கிறாங்கண்ணே, அப்படி தானே?
ம் ஓ இப்போ தான் செய்யுது.
முதல்ல நீங்கள் சின்ன வயசுல உப்புமாலாம் சாப்பிட்டீங்களா?
அப்புறம் முதலெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஒரு நாள் சாப்பிட்டதே இல்லை.
நீ உப்புமா செய்கிறது வேறு தயாராகும் என்னம்மா?
ஆ
ம் சரி சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த அம்மாவோட உப்புமா எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நாங்கள் இப்போ காலைமை சாப்பாட்டுக்கு உப்புமா செய்ய போகிறோம். அதாவது சவையில் வந்து உப்புமா செய்து சாப்பிட போகிறோம். அதுதான் இந்த மரக்கறியெல்லாம் வெட்டி எல்லாத்தையும் உடைச்சு எடுக்க போகிறோம். இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி வச்சுட்டு தான் தவையை வறுக்கணும்.
இதை நம்ம மரக்கறிகளெல்லாம் வெளியாக்கி இருக்கணும்.
கேரட் சீவி வச்சுக்காம அடுத்தது இங்கே லீன்ஸ் என்ன அது உருளைக்கிழங்கு சீவுறாங்க. எல்லாம் வெட்டியாச்சு. ஆமாம்.
ம்.
ம்.
சதையை வறுத்தெடுக்கிறதுக்காக அடுப்பு மூட்டுறோம்.
சட்டி சூடாகிட்டு இப்போ நான் ரவையை கொட்டி வறுக்க போகிறேன். ஒரு அரை கிலோ ரவை எடுத்துருக்கேன். உங்களுக்கு காலமே சாப்பாடுக்கு அளவா நீங்கள் நிறைய செய்து செய்யலாம். இந்த ரவையை வந்து அரிச்சு எடுக்கணும். இல்லைண்டா சில ரவையெல்லாம் என்னடா புழு கிடக்கும். இது நாங்கள் நேரத்தோட அரித்து வச்சுருந்தோம் நாங்கள். இது வந்து ரவை வந்து புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு ரவை. சில ரவைக்குள்ளே புழு கிடக்கும். இதே மாதிரி பார்த்துக்கொள்ளணும். வந்து வறுவட்டுது பாருங்க, கொஞ்சம் பொன்னிறத்துக்கு வந்துருக்கல. இப்போ இறக்கப்படும். இது வந்து கடுகை கொஞ்சம் வறுத்து எடுக்க போகிறேன் நான். கடுகு
நல்லா பொரியுது என்ன?
நல்லா மணக்கு இறக்கி வைக்கணும். என்னடா மரக்கறி எல்லாம் இதை தாளித்து இறக்கி வச்சு போட்டு மரக்கறி எல்லாம் அவித்து எடுப்போம் எண்ணெயில். இறக்க கிட்ட இதை போட்டு இறக்குனா இன்னும் நல்லா மணமாக தன்மை தானே. கரெக்டு உருளைக்கிழங்குல கொஞ்சம் ஈரம் பத்தட்டும் 10 40 ரூபா எண்ணெய் ஊற்றுவோம்.
மொத்தம் போட்டு வதக்குற எல்லாத்தையும்.
கரட்டையும் உருளைக்கிழங்கையும் போடுவோம். இது கொஞ்சம் அவியட்டு. இது வந்து இலகு அவியறையாம தானே.
ஆ
இதுகளை போடுவோம் கரட்டையும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல கரட்டில் இருந்த ஈரம் பற்றிது. நான் இப்போ தேங்காய் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும் நல்லா.
கேரட்டும் உருளைக்கிழங்கும் பொரிஞ்சு கொண்டிருக்கு. நான் இப்போ கொஞ்சம் அதுக்கு ஒரு அளவுக்கு தேங்காய் பால் கொஞ்சம் புளிஞ்சு எடுக்க போகிறேன். இதோட இன்னும் பீன்ஸ் அதெல்லாம் போடணும். இது கொஞ்சம் பொரியட்டும். எண்ணெயில் இருந்து அவியும் அது. அந்த பிறகு பொரிஞ்சு அவிஞ்சிட்டு இப்போ நான் பீன்ஸை போட போகிறேன். இதை தண்ணி விட்டு அவிப்பாங்க. நான் வந்து இது கொஞ்சம் மெல்லி சீவனத்தால் அவிக்க தேவையில்லை. இது எண்ணெயில் பொரிஞ்சால் கணக்காக. மஞ்சள் கொஞ்சம் போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போடுவோம். எண்ணெய் இருக்குதானே, எண்ணெயில் வந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிட்டு எண்ணெயெல்லாம் வற்றி பார்த்தா தெரியும் உங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் இருக்கு. இதோட நான் பொரிச்சு வச்ச கடுகும் கருவேப்பிலையும் போட போகிறேன்.
நல்லா மணக்கும்.
வேகமாக செய்யக்கூடிய சாப்பாடு தான்.
ம். நான் ரவையை போடுவோம். இதில் ஒரு எண்ணெய் தன்மை கொஞ்சம் விதிக்குதானே, அதில் கொஞ்சம் ரவையும் சேர்ந்து ரெண்டு வரும். நம்ம அளவாக பாலை ஊற்றி கொள்ளலாம். இப்போ ரவை கொஞ்சம் அவியணும். அது மரக்கறி எடுத்து வச்சு போட்டும் கொட்டி கிண்டலாம். ரெண்டா கூட ரவை அவியும் பண்ணாலும் குழஞ்சுவோம். அதனுடைய நம்ம அளவுக்கு பாலை விட்டு கிண்டலாம். இதை விட இன்னும் கூடுனாலும் குழஞ்சு. இந்த பாலெல்லாம் நல்லா வற்றி ரவையெல்லாம் அவிஞ்சி மரக்கறியோட சேர்ந்து நல்லா இருக்கேனே இறக்கும். எல்லாம் கணக்காயிரும்.
முடிஞ்சே. சரி, நாங்கள் நீ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிறோம்.
டேஸ்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேகமாக செய்யக்கூடிய சாப்பாடு அதான். ஆமாம்.
வேறு என்ன முட்டை என்ன முட்டை ரைஸ் ஆக்கணுமா? அது ரைஸ் ரெண்டு ரைஸ் ஆகினே. ஆ, அதிகமாக முட்டைலாம் மட்டும் செய்யல நீங்கள்.
முட்டை நம்ம நான் ஒரு நாள் முட்டையில் செய்யலை.
ம் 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 ஆ. வேறு என்ன மரக்கறி மாதிரி இருக்கும் அதுக்கு? இப்போ நீங்கள் சேர்த்த மரக்கறியை தாண்டி இப்போ கரெக்ட் உருளைக்கிழங்கும் பீன்ஸும் போட்டுருந்தீங்கண்ணே, இதை தாண்டி என்ன வேறு போடலாம்?
ஆ, இது தக்காளி பழம் போடலாம். இது தக்காளி பழம் போட்டால் என்னன்னு சொன்னால் அது வந்து தக்காளி பழத்தில் ஈரத்தன்மை இருக்குதானே, அதாவது குழஞ்சி கட்டியாக போகும்.
ம் ஆ
தக்காளி பழம் போட்டால் இன்னும் சுவையை கூட்டும். பச்சை கடலை பட்டாணி கடலையை ஊற போட்டு அவிச்சு போட்டு போட்டு பிரட்டலாம்.
ம்
அது கொஞ்சம் சுவையை கூட்டும்.
ம்.
அது பீட்ரூட் அது இதெல்லாம் போட்டால் அதில் கலரை மாற்றி போட்டுரும்.
நீங்களும் ஒரு வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பசி சரியா சாப்பிட முடிஞ்சது இல்லை.
ஆ,
காலை சாப்பாடு நீ சாப்பிடல, இப்போ சாப்பிட்றேன் காலை சாப்பாடு.
நாங்கள் இப்போ கரடு உருளைக்கிழங்கு லீன்ஸு மூன்று மரக்கறியும் போட்டிருக்கோம்.
ஆ
வித்தியாசமாக வேறு என்ன மரக்கறி போடலாம் வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ம். காலை சாப்பாடு முடிஞ்சு இதில் நாங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அது எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கட்டாயம் சொல்லுங்கள். எங்களை வேறு ஏதாவது வீடியோ பார்த்துட்டு விட்டுட்டு போகாமல் அதில் என்னன்னு சொல்கிறேன், எப்படி இருக்குது ம் அதை ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயம்.
இப்படி தான் செய்கிறதா இதை விட வித்தியாசமாக செய்கிறதான்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
சரி, அப்போ இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறோம். பாய்.